ஆழ்வார் திருநகரியும் ஒன்பது கருட சேவையும் பற்றி தெரியுமா ஆழ்வார் திருநகரி ஆதிநாதன் கோயில் நூற்று எட்டு வைணவ திருக்கோயில்களில் ஒன்றாகும் இது நம்மாழ்வார் அவதாரத்தலம் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆழ்வார் திருநகரியில் அமைந்துள்ளது ஆதிநாத சுவாமி கோயில் பிரம்மாவுக்கு குருவாக பெருமாள் வந்த திருத்தலம் என்பதால் இதை குருகூர் என்றும் கூறுவார்கள் ஆதியிலேயே தோன்றிய நாதன் என்பதால் பெருமாள் ஆதிநாதன் என திருப்பெயர் பெற்றார் இந்த கோயிலில் கோவிந்த விமானத்தின் கீழ் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் பெருமாள் அருள்பாலிக்கிறார் இவரது திருநாமம் ஆதிநாதன் பொலிந்து நின்ற பிரான் ஆதிநாதவல்லி குருகூர்வல்லி என இரண்டு தாயார்கள் தனித்தனி சந்நிதிகளில் அருள்பாலித்து வருகிறார்கள் குருகு என்றால் பறவை சங்கு என பல பொருள்கள் உண்டு இத்தலத்தில் உள்ள பெருமாளை சங்கன் எனும் சங்குகளின் தலைவன் வழிபட்டதால் இத்தலம் குருகூர் என பெயர் பெற்றது பிரளைய காலம் முடிந்த பின் தோன்றிய முதல் தலம் என்பதால் ஆதிக்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது ஆதிசேஷனின் அவதாரமாகிய லட்சுமணன் திருப்புலி ஆழ்வாராக இங்கு அவதரித்ததால் இந்த தலம் சேஷேத்திரம் எனப்படுகிறது ஆதிசேஷனின் அவதாரமாகவும் இராமாயணத்தில் லட்சுமணனின் அவதாரமாக தோன்றியவர் திருப்புலி ஆழ்வார் இவர் நம்மாழ்வார் பதினாறு ஆண்டுகள் பேசாத குழந்தையாக தவம் மேற்கொள்வதற்காக அங்கு நின்றார் அந்த புளிய பொந்தில் நம்மாழ்வார் இருந்தார் இந்த புளிய மரத்தின் அடியில் நம்மாழ்வார் சந்நிதி அமைந்துள்ளது புளிய மரத்திற்கும் சந்நிதிக்கும் பூஜை உண்டு புளிய மரத்தின் அடியில் முப்பத்தாறு திவ்ய தேச பெருமாள்களும் காட்சி தருகின்றனர் இந்த புளியமரம் ஐயாயிரத்து நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொல்லப்படுகிறது இந்த புளியமரம் பூக்கும் காய்க்கும் ஆனால் பழுக்காது இரவில் இதன் இலைகள் உறங்குவதில்லை நம்மாழ்வார் உற்சவ விக்கிரகம் உலோகம் கொண்டு செய்யப்பட்டது இல்லை தாமிரபரணி தண்ணீரினை காய்ச்ச காய்ச்ச முதலில் உடையவர் விக்கிரகமும் பின்னர் நம்மாழ்வார் விக்கிரகமும் வெளிவந்துள்ளது இத்தலத்தை சுற்றி எட்டு திருப்பதிகள் உள்ளன இதனையும் சேர்த்து நவ திருப்பதி என இத்தலம் அழைக்கப்படுகிறது நம்மாழ்வார் வைகாசி விசாக நட்சத்திரத்தன்று அவதரித்தார் ஆதலால் இத்தலத்தில் வைகாசி விசாக பெருந்திருவிழா மிக கோலாகலமாக நடைபெறும் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெறும் பெரும் திருவிழாக்களில் ஆழ்வார்திருநகரி வைகாசி விசாக பெருந்திருவிழா குறிப்பிடத்தக்கது வைகாசி விசாகத்தை இறுதி நாளாக வைத்து கோயிலில் கொடியேற்றப்படும் இந்த திருவிழாவின் ஐந்தாம் நாள் உற்சவம் முக்கியத்துவம் பெற்றது அன்றைய விழாவில் ஆழ்வார்திருநகரியை சுற்றியுள்ள எட்டு திருப்பதிகளில் இருந்தும் எம்பெருமாள்கள் பல்லக்கில் ஆழ்வார்திருநகரி வந்தடைவார்கள் ஆதிநாதர் கோயில் முற்றத்தில் நவதிருப்பதி பெருமாள்களுக்கும் திருமஞ்சனம் திருவாராதனை செய்யப்படும் இரவு பதினோரு மணி அளவில் இறைவன் கருட வாகனத்தில் எழுந்தருளி நம்மாழ்வருக்கு காட்சி தருவார் ஆதிநாதர் கோயில் வாசல் பந்தலில் நவதிருப்பதி பெருமாள்களும் ஒவ்வொருவராக எழுந்தருள்வார்கள் ஆழ்வார் அந்தந்த பெருமாளைப் பிரதட்சணமாக வந்து அவர்கள் மீது தாம் அருளி செய்த திருவாய்மொழி பாசுரங்களை பாடுவார் ஆழ்வார் பாடியதை இன்று அரையர் தாளத்துடன் பாடுவார் ஒவ்வொரு பெருமாளும் ஆழ்வாருக்கு தகுந்த மரியாதைகள் தீர்த்தம் சடகோபன் சந்தனம் மாலை பரிவட்டம் அருளுகின்றனர் இரவு ஆழ்வார் ஹம்ச வாகனத்திலும் அவரது உத்தம சீடர் மதுரகவி ஆழ்வார் பிறங்கி நாற்காலியிலும் ராஜகோபுரத்திற்கு வெளியே எழுந்தருளி கருடன் மீது ஆரோக்கணித்து வரும் நவதிருப்பதி பெருமாளை வரவேற்க காத்திருப்பார்கள் ஆழ்வார் திருநகரியில் எப்பொழுதுமே கருடனுக்கு தனி சிறப்பு உண்டு கோயில் மதில் மேல் வடகிழக்கு மூலையிலுள்ள கருடாழ்வாருக்கு ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்திற்கு திருமஞ்சனம் நடக்கிறது ஆழ்வார் திருநகரி என்பது தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு பிரசித்தி பெற்ற வைணவ தீர்த்த தலம் மற்றும் முக்கிய நகரமாகும் இது நம்மாழ்வார் தலமாகும் மேலும் நூற்றி எட்டு தேசங்களில் ஒன்றாகவும் நவதிருப்பதி ஸ்தலங்களுள் முக்கியமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது சிறப்பு மற்றும் வரலாறு நம்மாழ்வார் இங்கு பிறந்தார் இவரது அவதாரம் ஏற்படும் இடம் எனும் சிறப்பு இத்தலத்திற்குண்டு இங்கு அருள்மிகு ஆதிநாதர் பெருமாள் ஆலயம் ஆதிநாத சுவாமி கோயில் மனோகரமாக அமைந்துள்ளது பிரம்மனுக்கு குருவாக பெருமாள் வந்ததாக கதை உள்ளது அதனால் இத்தலத்திற்கு குருகூர் எனும் பெயரும் உள்ளது நவதிருப்பதி தலங்களில் ஒன்றாக விளங்கும் இது பெருமாள் ஆதிநாதன் அவருடன் ஆதிநாத வள்ளி குருகூர் வள்ளி ஆகிய தாயார் தங்களை தனி சன்னதிகளில் அருள்பாலித்து வருகின்றனர் புளிய மர சரித்திரம் நம்மாழ்வார் சிறுபிள்ளை வயதில் பேசாதவராக புளிய மரத்தின் பொந்தில் தவம் இருந்தார் என்று ஐதீகம் கூறப்படுகிறது அந்த புளிய மரம் இன்னும் விரிதோன்றியிருக்கிறது என்று நம்பப்படுகிறது இப்புளிய மரத்தின் கீழே நம்மாழ்வார் சன்னதி உள்ளது இந்த புளியமரம் சுமார் ஐயாயிரத்து நூறு ஆண்டுகால பழமை வாய்ந்தது என்றும் கூறப்படுகிறது திருவிழாக்கள் முக்கியமான ஆண்டு விழா வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று நினைவு நாளாக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது பதினைந்து நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவம் நவதிருப்பதி பெருமாள்களின் கருட சேவை ஒன்பது கருட சேவை என்பவை மிகவும் பிரபலமானவை விழா நாட்களில் ஆழ்வாரையும் எட்டு சுற்றியுள்ள திவ்யதேச எம்பெருமாள்களையும் சேர்ந்த நவதிருப்பதி ஏகாதிபதி சேவை சிறப்பாக நடைபெறும்